காலையிலே ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு வந்துருந்தோம். ஸோ வந்த உடனே வந்து ஃபர்ஸ்ட்டு பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் வந்து மாப்பிள்ளை தாலி கட்டுறதை போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ கூட்டம்னு பாருங்கங்க, எல்லாமே என் சொந்த பந்தங்கள் தான். ஸோ தம்பியோட கல்யாணம் ரொம்பவே கிராண்டாக சூப்பராக போச்சு. இந்த கல்யாண ஃபங்க்ஷனில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி அவங்களோட ஜுவல்ஸ், அவங்களோட சாரீஸ் கலெக்ஷன்லாம் பார்த்து நீ எங்கடி வாங்கின, என்னடி பண்ணுனேன்னு கேட்குறது இருக்கிற ஒரு தனி சந்தோஷம்தாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்படியே என் தங்கச்சிட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணேன், அதை அவள் பக்கத்தில் இருக்கவங்க கேட்குற அளவுக்கு சொல்லிட்டா. ஸோ அது ரொம்பவே ஃபன்னியாக போச்சு. என்னென்னா நான் கட்டியிருக்கேன் இந்த சாரீ, இந்த ப்ளவுஸும் சம் ஒன் சம் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ நல்லாவே இருந்தது. சாரீக்கு சொந்தக்காரங்களுக்கு ரொம்ப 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 thank பண்ணிக்கிறேன். திடீர்னு மாப்பிள்ளை தாலி கட்டிட்டாரு. அச்சோ, ஒரு இன்ஃபர்மேஷனே இல்லாமல் சடனாக பண்ணிட்டீங்களே அப்பா, நான் ஷூட் பண்ணவே இல்லை. ஸோ என்னை தங்கச்சி வேறு முன்னாடி நின்று மறைச்சிக்கிட்டாங்க, தெரியல. பட் தாலி கட்டிட்டாங்க சடன்லி. சூப்பராக போச்சு, சூப்பராக முடிஞ்சது கல்யாணமும். தாலி கட்டி முடிச்சாச்சு மாப்பிள்ளை. நிறைய பேர் வந்து சாப்பிடாதவங்களாம் அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட போனாங்க. பட் நம்ம மேரேஜுக்கு உள்ளே வந்தோடனே சாப்பிட்டாச்சு. ஸோ அப்படியே என் தங்கச்சியோட செல்ஃபியை போட்டுட்டு, இந்த குட்டி கவி யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேன் பேஜுங்க, என் தங்கச்சி மக தான். ஸோ ரொம்பவே பெம்ம பெம்ம லவ்வாக இருப்பாள். இவங்க ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு இது வரைக்கும் தெரியல. அது இல்லாமல் இந்த அர்ச்சனை கீழே போட்டது யாருன்னு சொல்லிட்டு அங்கே திட்டிகிட்டு இருந்தேன். நான் இல்லை நான் இல்லடின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே அத்தை ஃப்ரெண்ட்ஸோட ஒரு செல்ஃபியை போட்டுட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நேராக மாப்பிள்ளையோட ஒரு ஃபோட்டோ எடுக்க போகணும் அப்படின்னு போகலான்னு பார்த்தா ஒரே ரஷ்ஷாக இருந்தது. ஸோ அதெல்லாம் கடந்து சரி இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதையும் அட்டன் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஏன் பேரனோட ஒரு வீடியோ எடுடி, ஃபோட்டோ எடுத்து எனக்கு கொடுடினாங்க. ஸோ நான் அது வீடியோவாக எடுத்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாமளும் மாப்பிள்ளையோட ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் ஏறியாச்சு. ஒரு வழியாக எல்லாரையும் தள்ளி விட்டு வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் நாமளும் ஒரு ஃபோட்டோ போட்டுருவோம் மாப்பிள்ளையோட அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியார் வந்து கும்பிடு பணம்னு சொல்லுவாங்க, அதை வந்து கையில் மை குட்டி மையம் சொல்லுவாங்க, அதை கொடுத்துட்டு எங்கள் அத்தையும் அம்மா கீழே இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நின்று நானும் என் ஹஸ்பண்டும் வந்து தம்பியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கீழே வந்தோம். என்னென்னா ரொம்ப கூட்டங்க, எல்லாருமே தான் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவோம், எல்லாருமே ஃபோட்டோ எடுப்பாங்க யூஸ்வலாகவே சொந்த பந்தங்கள் எல்லாருமே. பட் ஃபோட்டோகிராஃபி தம்பி நம்மளுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணி தனியாகவே நிற்க வச்சு சூப்பராக ஒரு கிளிக் எடுத்தார். ஸோ ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அண்டு இந்த ஷூட்டை வந்து ஷாலினி பண்ணிகிட்டு இருந்தா. பாவம் ஷாலினி ஒரு இஷ்யூஸில் இருந்தாலும் எனக்கு இந்த கேமரா அந்த டைமில் வந்து பிடிச்சி ஹெல்ப் பண்ணா. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, இன்னொரு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணணும். ஸோ அந்த அண்ணியை வந்து என்கிட்ட நீ வந்து க அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணலன்னா பேச மாட்டேன்னு சொன்னாங்க. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருந்தது. அப்படியே கூட்டத்துலேருந்து அடித்து பிடிச்சி வெளியே வரலான்ட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. வந்துட்டுருக்க வந்துட்டுருக்க ஒரு ஆளையாக ஷூட் பண்ணிகிட்டே போனேன். லட்சு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணால். ஸோ அவங்களையும் ஒரு கேட்சல் பண்ணிவிட்டு அப்படியே அடிச்சு பிடிச்சி வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததும் பார்த்தீங்கன்னா அடுத்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸுக்குள்ளே வந்தாச்சு.
ஸோ பெரிய பஸ் போகிறச்ச பார்த்திங்கன்னா உசிலம்பட்டிக்கு தான் போகிறோம். உசிலம்பட்டி எப்படி என்னன்னு எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா நானே நம்ம ஊருக்குள்ளே வந்து ஃபைவ் இயர்ஸாக தான் ட்ராவல் பண்ணுறேன். தம்பிங்க எல்லோரும் ஒரு ஹாய் சொன்னாங்க. இவங்க எல்லாமே எங்கள் ஊர் பசங்க தான். ஸோ நாங்கள் வந்து உசிலம்பட்டிக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நீராட்டு விழா, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம், சொந்த பந்தங்கள் எல்லாருமே. ஸோ இந்த பஸ்ஸில் போகிறச்ச போனேன். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா குட்டி மினி பஸ்ஸில் வந்தேன். பட் உசிலம்பட்டியில் எப்படியெல்லாம் இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கொழுந்தன் வந்து அப்படியே ஒரு ஹாய் சொல்கிறாரு. முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உசிலம்பட்டி எப்படி என்னன்னு தெரியும். எங்கள் அத்தை அப்படியே கலர் குடிச்சிட்டு அம்மா ஒரு டான்ஸை போட்டுட்டு எல்லோரும் டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சு அடித்து பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்ததே தெரியலைங்க. என்னங்க பஸ்ஸுக்குள்ளே உட்காரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன், இப்போ இப்படி டயர்டாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நானும் சும்மா லைட்டாக அப்படியே ஒரு குத்து போட்டாச்சு. போட்டு அப்படியே இறங்கியாச்சுங்க. ஃபங்க்ஷனுக்குள்ளே வந்தாச்சு. உசிலம்பட்டின்னா உசிலம்பட்டி தாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. சொல்லுவாங்க சீரு செய்கிறதுக்கு சிறப்பான ஊர் எதுனா அது உசிலம்பட்டி தான் சொல்லிட்டு, தாய்மாமன் சீரெல்லாம் இங்கே இவங்கள மாதிரி யாருமே செய்ய முடியாதுன்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் எத்தனை தாய்மாமன் இருந்தாலும் அத்தனை தாய்மாமனும் சிறப்பாக சீர் செய்கிறது தாங்க நம்ம உசிலம்பட்டி. அப்படி தாங்க ஃபர்ஸ்ட்டு ஒரு சீர் முடிஞ்சது. அதாவது ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்தோடனே நாங்கள் ரொம்ப டயர்டாக இருப்போம்னு சொல்லிட்டு எங்களை சாப்பிட சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். சூப்பராக இருந்தது சாப்பாடெல்லாம். இவங்க தான் அண்ணி. என்னோட இந்த அண்ணியோட வார்த்தைக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். டயர்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு மேரேஜ் முடித்தோடனே முடியலை. ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸில் இருக்கேன். மூணு நாள் ஆல்ரெடி ஃபீவரில் இருந்தேன். ஸோ அப்படியே வந்துட்டேன். அண்ட் என்னோடய ஃப்ரெண்டோட சிஸ்டர் தான் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டது. ஸோ அவளோட ஐஸ்கிரீமும் எனக்கு கொடுத்துட்டா. ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா பிரிஸ்க் ஆகிடுவீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஐஸ்கிரீமும் ஒன்றுக்கு மூணு ஐஸ்கிரீம் அடித்தாச்சு ஒரு வழியாக. அப்படியே சாப்பிட்டுட்டு நீ என்னை கண்டுக்கவே இல்லைன்னு இவ ஒரு பக்கம் கோச்சிக்கிட்டா. ஸோ அவளையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அந்த ஐஸ்கிரீமை மூணு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் இல்லைங்களா, அது எப்படி சாப்பிட்டோன்னு இப்போ பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு ஐஸ்கிரீம் தான். அதாவது வந்து என் ஃப்ரெண்டோட தங்கச்சியோட ஐஸ்கிரீம் ஒன்று, என்னோடய ஐஸ்கிரீம் ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஐஸ்கிரீம் இப்படி தான் ஷூட் போட்டு ஆட்டையை போட்டு வந்துட்டோம். ஆட்டையெல்லாம் போடல, ஆக்சுவலி சொல்லிட்டு வந்தோம். என்னடா கீழே இறங்கி பார்த்தா இங்கே டான்ஸிங் போயிட்டுருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தா. ஸோ டான்ஸ் ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சி பிரமாதமாக போச்சு. எங்களை டூ ஹவர்ஸ் அங்கே லாக் பண்ணி வச்சது இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி தான். ஒவ்வொரு காஸ்டியூம்லேயும் வந்து பிள்ளைங்க சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு டான்ஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு பாட்டும் செம்மையாக இருந்தது. அவங்கள போட்டு அவங்க போட்ட ஸ்டெப்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ எல்லாருமே மயங்கி உட்காந்து டூ ஹவர்ஸ் வந்து எங்களுக்கு போனதே தெரியல. என்னென்னா ஒரே காஸ்டியூமில் ஒரே டான்ஸ் பண்ணியிருந்தா கூட நம்மளுக்கு போர் அடிச்சிருக்கும். போட்ட ஸ்டெப்பே அகெயின் தான் வரும் டான்ஸுனாலே. ஸோ அப்படியே அகெயின் அகெயின் வந்தாலும் அவங்களோட காஸ்டியூம் வந்து அவங்க நம்மளை வந்து கொஞ்சம் நேரம் உட்கார வச்சிச்சு பார்க்கறதுக்கு. என்னென்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காஸ்டியூமில் வந்து சூப்பர் சூப்பரான பாடலுக்கு செம்மையாக சிறப்பாக பண்ணாங்க. உசிலம்பட்டியில் இப்படியெல்லாம் பண்ணுவீங்களான்றது நாங்கள் வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் கேஷுவலாக தான் ஷூட் பண்ணுறேன். யாரையும் ஷூட் பண்ணி போடணுன்றதெல்லாம் என்னோடய தாட் இல்லை. ஸோ நாங்கள் இந்த ஸ்டே இங்கே ஸ்டேஜில் இவ்வளோ ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு, எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை ஷூட் பண்ணுறதுக்காக தான் கேமராவை நான் திருப்பி எல்லோரும் மக்கள் இவ்வளோ பேர் உட்காந்துட்ருக்காங்கன்னு உங்களுக்காக காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துருக்கேனே தவிர மற்றபடி பர்டிகுலராக இவங்களை ஷூட் பண்ணி போடணும், கட்டாயம் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு யாரையும் வந்து இது பண்ணுறதுக்காக எடுக்கிறது இல்லை. ஸோ இதுக்காக போய் யாருமே அவங்கவுங்க வீட்டில் வந்து ஒய்ஃபை நீ எதுக்கு கேம் அவ அவள் வீடியோ எடுக்கும்போது நீ எதுக்கு மூஞ்ச காட்டிகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட்மார்கள்லாம் கொஞ்சம் திட்டாதீங்க. இப்படி நீங்களாம் அப்படி பேசுகிறதுனால தான் இந்த மக் இவங்கெல்லாம் பயந்துக்கிறாங்க. ஐயோ கேமரா எடுத்தாலே ஏமா நீ எடுக்கிறன்ற மாதிரி அலறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒரு விஷயம் புரியல. இப்போ என்ன, நான் உங்களை எடுக்கணுன்றதே எடுக்கலை. இங்கே டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இங்கே எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம், என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருக்கோம். டூ ஹவர்ஸ் அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாங்க செம்மையாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னடா இந்த மாதிரி பொம்மையெல்லாம் உள்ளே வருது கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட்டு ஒரு தாய்மாமனோட சீர் வருது. ஃபஸ்ட்டு ஒரு தாய்மாமனோட சீர் வந்துச்சு. இது செகண்டு. தேர்டு வந்து நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்ததும் தாய்மாமனோட ஃபேமிலியில் தான் வந்திருக்கோம். ஸோ அவங்க ஃபேமிலியில் நாங்கள் எல்லாருமே தட்டு தூக்கிட்டு வர்றதுக்காக அங்கேருந்து கிளம்பி பஸ்ஸில் இங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல விட்டுட்டாங்க. அங்கேருந்து வாக் பண்ணி கொஞ்சம் தூரம் நம்ம அந்த பட்டாசெல்லாம் வெடிச்சு கிடிச்சு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிரம்மாண்டமாக போகிறதுக்காக கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடியாக நின்றுட்டு இருந்தோம். மாமா அப்படியே கண்டுக்கலையாமா பார்க்கலையாமா அப்படி அப்படி ஒரு இதை க்ரியேட் பண்ணுறாரு. பார்த்துக்கங்க, இப்படி தான் எங் எங்கள் ஊரில் நீங்கள் வந்து கற்றுக்கணுங்க மக்களே, நீங்களாம் எங்கள் ஊரில் வந்து கற்றுக்கணும், கற்றுக்குங்க. அப்படியே அரேஞ்ச் பண்ணாங்க. எல்லாம் எங்கள் மாமியார் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அண்டு என்னோடய நாத்தனாரும். ஸோ எல்லாருமே வந்து தட்டு தூக்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நான் எல்லாத்தையும் ஷூட் பண்ணணும் இல்லையா, அதனால் தட்டை மட்டும் நான் கொஞ்சம் வாங்க முடியாது, கோச்சிக்காதீங்க. நான் ஆல்ரெடி பாடி கண்டிஷன் ரொம்ப வீக்காகவே இருந்தது. ஸோ நான் ஹேண்ட்பேக் மாட்டிட்டு கேமரா பிடிச்சிட்டு இருந்தேன். எல்லாருமே தட்டை எடுத்துக்கிட்டாங்க. சூப்பராக இருந்ததுங்க. அந்த மாலையை எதுக்காக இதை நான் பர்டிகுலராக ஷூட் பண்ணேன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மாலையை பார்க்கவே ஆசையாக இருந்தது போங்க. அதை வந்து மாலையை வந்து பார்த்த உடனே வாங்கி வச்சுக்கலாம் போல் இருந்தது, அந்தளவுக்கு அழகாக இருந்துச்சு. சூப்பராக தாய் மாமா வீட்டில் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ உசிலம்பட்டினாலே சீருக்கு பேர் போன ஊர் என்பது இதன் மூலம் சிறப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் உசிலம்பட்டினா என்னன்னு நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். நம்ம ஊருக்குள்ளேயே இருக்குது, பட் இருந்தாலும் எங்கள் ஊர்லேயுமே வந்து இந்தளவுக்கு சீரெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட்டு எல்லாருமே அங்கே சொன்னவங்க என்னென்னா உசிலம்பட்டிக்காரங்க இப்படி தான் கொஞ்சம் ஆடல் பாடல் நிகழ்ச்சி, பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் அவங்களோட நிறையா இதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னதை வச்சு நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை க கன்வே பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக வந்து உசிலம்பட்டியில் மட்டும்தான் செய்வாங்களா, ஏம்மா மதுரைக்காரங்க நாங்களும் செய்வோம், ஏம்மா நாங்கள் தேனி மாவட்டத்துக்காரங்க நாங்களும் செய்வோம், ஏம்மா திருநெல்வேலி மட்டும் என்ன உங்களுக்கு சாதாரணமாக எங்கள் ஊரில் எப்படி செய்வாங்க தெரியுமா அப்படின்னு நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க. எனக்கு புரியுது, எல்லா ஊர்லேயும் நானும் பார்த்துருக்கேன், எல்லா ஊர்லேயும் சிறப்பு இருக்கும். பட் உசிலம்பட்டியில் ஒரு படி மேலே இருக்குதுன்னு சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு படி மேலேனா நாங்கள் அதுக்கு மேலே இதுக்கு மேலேன்னு சொல்கிறீங்க.
ஓகே ஓகே, எல்லா ஊர்லேயும் எல்லாமே சிறப்பு தான், எல்லாருமே ஈவன் தான். ஓகேங்களா? எல்லாருமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக சீர் கொடுக்கறதுல அடிச்சுக்க, அதுவும் தாய்மாமன் சீர் கொடுக்கறது அடிச்சுக்க எந்த ஊரும் மிஞ்சாதுன்ற அளவுக்கு தான் இருக்கும். பட் இங்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த பேப்பர்ஸ் எல்லாம் பறக்க விட்டது செம்மையாக ஒரு என்னமோ ஒரு கோலாகலமாக திருவிழா மாதிரி இருந்ததுங்க. மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வந்திருக்கோமா இல்லை கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கோமான்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஒரு அதாவது வந்து பெரிய பஸ்ஸில் வந்தவங்க எல்லாமே அங்கே ஸ்டேபிளாக இருக்காங்க. அவங்க ஈவினிங் ஆகிடும் அவங்க வர்றதுக்கு. இதுவே நாங்கள் கிளம்புறச்சே பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு மார்னிங் வந்தவங்க. ஸோ ரொம்பவே டயர்டாக இருந்தோம். அப்படியே இறங்கி ஒரு இதில் என்னென்னா வரைச்ச ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு, ஸோ தூங்கி முடிச்சா நம்மளுக்கு என்ன தேடும், டீ தேடும் இல்லையா? ஸோ இறங்கி எல்லாருமே டீ காஃபி அதை வந்து நம்மளை கூட்டிகிட்டு போன ஃபங்க்ஷன்காரங்களே வந்து எங்களுக்கு டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. போகிறச்சு நீங்கள் வாங்கி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே டீ அண்ட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு பஸ்ஸு ஏறிட்டோம். ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மக திடீர்னு ஒரு சர்ப்ரைஸு, அதாவது வந்து எங்கள் சந்திர அண்ணாவோட மக திடீர்னு வந்துட்டா. ஸோ அவளை அப்படி அவளை ஷூட் பண்ணி முடிச்சோன்னே அப்படியே என் ஹஸ்பண்டோட பிக்கப் ஆகிட்டேன். So thanks for வாட்சிங். Love you all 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 all.